ஒவ்வொரு நாளையும் வீணாக்கிறாதீங்க. பரலோக தேவன் நம்ம இடத்துல கணக்கு கேட்கிறவராய் இருக்கிறார். அவர் எப்படி கணக்கு கேட்கிறாருன்னு பாருங்களேன். சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கும் பொழுது ஆபிரகாம் சொல்லுவாரு, இந்த பட்டணத்தை நான் அழிக்க போறேன்னு சொன்ன உடனே 50 நீதிமான்கள் இருந்தால் நீர் அழிப்பீரோன்னு சொல்லி கேட்பார். அந்த இடத்துல கவனிங்க, 50 நீதிமான்கள் இல்லைன்னு உடனே ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அது எப்படி உடனே சொல்றாரு? அங்க இருக்கிற எல்லாருடைய தலையெழுத்தும் அவர் கையில இருக்கு. புரியுதா? எண்ணி வச்சிருக்கிறார் ஆண்டவர். இங்க நீங்க டக்குன்னு திரும்பி பார்த்து எத்தனை பேர்னு உங்களால சொல்ல முடியாது. நீ சொல்லுங்க, யாரா டக்குன்னு முடியும்? ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, உடனே இல்ல, 50 பேர் இல்ல, 45 பேர், 45 பேர் இல்ல, 40 பேர், 40 பேர் இல்ல, 30 பேர், 30 பேர் இல்ல, 20, 10, 5ன்னு சொல்ற 5 பேர் கூட கிடையாது. ஆண்டவர் சொன்ன மாதிரி 5 பேர் கூட கிடையாது. லோத்து, லோத்துவின் 2 பிள்ளைகள், அவ்வளவுதான், 3 பேர் தான் இருக்கிறாங்க. எப்படி ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கிறார் பாருங்க ஆண்டவர். உங்க தலையெழுத்து அவர் கையில இருக்கு. தாவீது அதுதான் வெளிப்பாடு உள்ள மனுஷன். எப்படி சொல்றாரு? என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் அல்லவோ இருக்கிறது. உங்க ஒவ்வொருவருடைய காலமும், புதிதாய் பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காலமும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவருடைய கரத்தில் இருந்து யாராலும் பிடுங்க முடியாது. உங்க மேல, உங்க பிள்ளைகள் மேல, உங்க குடும்பத்தின் மேல ஆவியானவர் நிலை கொண்டிருப்பார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்குள்ள இருப்பார். ஆண்டவர் நம்மோடு இருந்து வழி நடத்துவார். அதனால கணக்கு கேட்பார் கர்த்தர். எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம என்ன செய்தோம், இத்தனை வயது வரைக்கும் நீ ஊழியத்துக்கு போனீங்க, சபைக்கு போனீங்க, விசுவாசியா இருந்தைய, என்னெல்லாம் பண்ணுனேன்னு ஆண்டவர் கேட்கும் பொழுது பதில் சொல்ல முடியாத இடத்துல இருந்துடக்கூடாது.